வருஷ வரும் தக்கும் தொடர்ந்து ஆனா இப்போதைக்கு என்ன தெரியும் அப்படின்னா ஆர்டினன்ஸ் பாஸ் ஆகணும் அந்த ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ண வச்சது நம்ம செலக்ட் பண்ணி அமைச்சிருக்க முப்பத்தி ஒன்பது எம் பிஸ் கிடையாது நீங்க

ஒரு பிரச்சனை ஜல்லிக்கட்டு அதனால ரோட்ல வந்துட்டோனக் கிடையாது இங்க இருக்கிறவனுக்கு எல்லருக்கும் தெரியும் பெப்சி கோக்ன்றானுங்க ஸ்ரீலங்கன் பிரச்சனையை பத்தி பேசுறோம் விவசாயிகள் பிரச்சனையை பத்தி பேசுறோம் பிஷர்மேன் பத்தி பேசுறோம் காலேஜ் கொல்லை அடிக்கிறாங்க எத்தனை அரசியல்வாதி காலேஜ் வச்சிருக்காங்க எவனா ரோட்ல போறவா முனாரி பாய் Marsden மூஞ்சில கர்ச்சி கட்டி போவும் இனிமே தைரியமா போய் கக்கோ இதெல்லாம் அரசியல்வாதி பெரிய ஆளு சின்ன கிடையாது போன வருஷம் உதவி தேவனா வீட்டோட ஓனர் வீட்டுல வேலை செய்யறவன் டிரைவர் எல்லாருமே ஒரே இடத்துல சாப்பாடு கைந்தான் இன்னைக்கு எல்லாரும் ஒரே இடத்துல பாக்குற ஸ்டூடெண்ட் இங்க வந்து நாலு வருஷம் பேச போன டிவியில போடுவாங்க மூச்சு தெரியும் நான் ஸ்டூடெண்ட் நான் இந்த போராட்டத்தில் இருக்க அப்படின்ற கேவலமான எப்படி இன்னும் வர முடியாது

ஒரே ஒரு விஷயத்த இது வந்து ஏதாவது ஒரு பொய் வாக்குறுதியை கொடுத்து நம்ம இங்க இருந்து கலைக்க வச்சிருவானுங்க அவ்வளவுதான் நம்ம ஒற்றுமை போயிடும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க பாடி வாசல் திறந்தாலும் பதினஞ்சாயிரம் இருவதாயிரம் வாட்டி எல்லா பிரச்சனைகளையும் ஆஃபீஸ் ஸ்கூல் போன விஷயம் நாலு நாள் ஸ்கூல் போனது சொல்லுவாங்க நீங்க ஸ்கூல் ஆபீஸ்ல நம்ம ரோட்டுக்கு வந்தோம் நம்ம உரிமைகள் நம்ம கேட்டா சட்டங்கள் மாறும்

நாளைக்கு ஒரு அரசியல்வாதி ஒரு பெரிய கட்சி கொடி எடுத்து டாக்டர் தாண்டி போட நிறுத்த பிரச்சனை எங்க நூறு பேர் சேர்ந்ததான் கேபோ கிடையாது நடிகர் தேவையில்ல அரசியல்வாதி

போலாம் தனியா போன அடிப்பாங்க எவ்வளவு போலீஸ் நம்ம என்ன அளவுக்கு இடம் நம்ம பாதுகாப்பு கொடுப்பாங்க நைட் நைட் போனாலும் பார்த்து வீடு போகும் நம்ம தைரியமா வருது ஐயா போலீஸ் கிடைச்சி இன்னைக்கு போலீசா கூட சேர்ந்து இருக்காங்க ஒரே ஒரு ரீசன் நம்ம எல்லாருமே உலகம் முழுக்க இருக்கிற எல்லா நாட்டுல இருக்கிறவங்களுக்கும் எடுத்துக்காட்டா போராட்டம் பண்றோம் இந்த இடத்துல இப்படி உட்கார்ந்து இப்படி ஒரு டிசிப்ளினோட ஒரு தலைமை இல்லாம ஒரு லீடர்ஷிப் இல்லாம ஒவ்வொருத்தரும் தலைவர் நடந்துக்கிறது உலகத்துல கடந்த ஐம்பது வருஷத்துல எங்கேயும் நடக்கல இனி நடக்கல எல்லாருமே நிறைய பேர் சொன்னானுங்க அவனுக்கு போராட்டம் பண்ணல போ போட்டோ எடுத்துக்கிறானுங்க செல்ஃபி எடுத்துக்கிறானுங்க போனை வச்சு விளையாடுறானுங்க எங்களுக்கு போராட்டம் பண்ணது கஷ்டம் ஏன்னா

மக்களுக்கு <laughs> கவர்